ஜீ தமிழ் தொலைக்காட்சி நடத்தி கொண்டிருக்கும் சரிகமப நிகழ்வில் இலங்கையிலிருந்து 2 வாலிப செல்வங்கள் கலந்து சிறப்பிக்கின்றார்கள். அந்த வகையில் மலையகத்தைச் சேர்ந்த பதுளை பகுதியை வசித்து வருகின்ற இந்திரஜித் அவர்கள் கலந்து கொண்டிருந்தார். அதனை நாம் அறிந்ததே. தற்பொழுது புதிதாக இலங்கை வத்தளை பகுதியிலிருந்து விஜய் லொசான் என்கின்ற வாலிபனும் இணைந்து அசத்திருக்கின்றார். அதனை போல சுவிட்சர்லாந்திலிருந்தும் ஒரு பெண்மணி ஒருவரும் கலந்து கொண்டு வெயிட்டிங் லிஸ்டிலிருந்து அவரும் தற்போது தப்பித்து அந்த நிகழ்வுக்கு நுழைந்திருக்கின்றார். இவர் இலங்கையைச் சேர்ந்தவரா என்பது தொடர்பாக உறுதியாக தெரிய வரவில்லை. ஆனால் இந்த நிகழ்வின் பொழுதே 23 போட்டியாளர்கள் மட்டும் ஆக 25 போட்டியாளர்கள் தெரிவு செய்யப்பட்டதாகவும் அதற்காக 50 போட்டியாளர்கள் இறுதி வரை வந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அவ்வாறு வந்தவர்களில் 25 பேர் தெரிவு செய்யப்பட்டும் 25 பேர் தெரிவு செய்யப்படாது தோல்வியிலேயே தழுவி அங்கிருந்து விலகிச் சென்றனர். அவ்வாறு வருகை தந்தவர்கள் கனடா, சிங்கப்பூர் மற்றும் சுவிட்சர்லாந்தை போன்றவர்களும் அடங்குவர். அவ்வாறு தட்டுப்பட்டு சென்றவர்கள் அல்லது விடைபெற்று சென்றவர்கள் இந்த நாடுகளைச் சேர்ந்தவர்களும் காணப்படுகின்றனர். இந்த சீசன் 4 என்கின்ற பெரியவர்களுக்கான இந்த சுற்று போட்டி மிகவும் பரபரப்பாகவும் மிக இறுக்கமாக இடம்பெற்று வருகின்றது. இந்த போட்டியில் நாம் இதுவரை பார்த்த அளவில் இந்த நிகழ்வில் மிகவும் ஒரு இறுக்கமான ஒரு நெருக்கடி வாய்ந்த பல நிகழ்வுகள் அரங்கேறப் போவதை இப்போதே கட்டியமிடப்படுகின்றது. அதேவேளையில் ஆட்டோ ஓட்டுகின்ற ஒரு வாலிபர் ஒருவரும் வந்து கலந்து கொண்டிருந்தார். அவ்வாறு கலந்து கொண்ட அந்த வாலிபர் ஆட்டோ ஓட்டுவதாகவும் தெரிவித்திருந்தார். அவரது தாயார் மலசலக்கூடம் கழுவி வாழ்க்கையை நடத்துவதாகவும் ஓட்டை குடிசைக்குள் அவர்கள் இருப்பதாக தெரிவித்திருந்தனர். இந்த நிகழ்விலே மலசல கூடத்தை கழுவிக்கொண்டிருக்கின்ற அந்த தாயாருடைய காலில் இயக்குனர் ரவிக்குமார் அவர்கள் மற்றும் பாடகி சுயிதா அவர்களும் விழுந்து வணங்கினர். ரவிக்குமார் அவர்கள் தெரிவிக்கின்ற பொழுது பேருந்தினுடைய நடத்துனராக கண்டக்டராக இருந்து இன்று சூப்பர் ஸ்டாராக வலம் வந்திருப்பவர் ரஜினிகாந்த் எனவும், கவலைப்படாதீர்கள், உங்களுக்கு நாளை ஒரு உலகம் இருக்கிறது என்கின்ற விடயத்தை மிக நுணுக்கமாக சொல்லி இருக்கின்றார். அதனூடாக அவருக்கு தனது திரைப்படத்தில் அவர் ஒரு வாய்ப்பை அளிப்பதற்கு முற்படுகிறார் என்பதாகவே நான் பார்க்கின்றேன். அந்த வகையில் அவ்வாறு அவர் வணங்கினால் உலகத் தமிழர்களினால் ரவிக்குமாருடைய இயக்கத்தில் வருகின்ற படங்களை பார்ப்பதற்கு என்னை போன்ற பலரும் முன்னணியாக இருந்து பல தடவை பார்ப்பதற்கு அவர்கள் முண்டி அடிப்பார்கள். காரணம், உங்களிடம் இருக்கின்ற அந்த மனிதம். அவர்களுடைய காலில் விழுகின்ற பொழுதே, அதனை பார்க்கின்ற பொழுதே எமது கண்கள் பனித்தன. உங்கள் மீது உள்ள அந்த நம்பிக்கை மேலும் பலித்தன. அதே போன்று ஜிபி பிரகாஷ் அவர்கள் அந்த நடுவராக இருந்து அவர் ஆட்டிய அந்த கலகலப்பான இறுக்கமான மிகவும் கதறலான அந்த விடயங்கள் பார்க்கின்ற பொழுது உண்மையில் எம்மை கவர்ந்திருக்கின்றது. ஆக மொத்தம் சரிகமபா பெரியவர்களுக்கான நிகழ்வு சூடு பிடிக்கின்றது, மிகவும் பரபரப்பாக நிகழப்போகின்றது. இலங்கையைச் சேர்ந்த இருவர் அதில் பங்காற்றி இருப்பது வரவேற்கப்படக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் அவர்கள் இறுதி வரை கேடயங்களை தட்டிச் செல்வார்கள் என்றால் கேள்விக்குறி. அதற்கான முன்னுதாரணமாக இப்பொழுது நாங்கள் சிலதை சொல்லிக் கொள்கின்றோம். 3 போட்டியாளர்களில் ஒருவராக இலங்கையர் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் காணப்படுகின்றன. அது யார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அதற்கான விடயங்களை ஜீ தமிழ் தொலைக்காட்சி நடத்தும் என்பது நாம் எண்ணுகிறோம். பார்க்கலாம். மீண்டும் சந்திப்போம்.